வணக்கம். Tamil Vetrilai Samayalukkuள்ள போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம broccoli கிரேவி தான் செய்ய போகிறோம். ப்ரொக்கோலியில் எண்ணிலடங்கா சத்துக்கள் இருக்குது. மற்ற காய்கறிகளை காட்டிலுமே ப்ரொக்கோலி ஒரு ப்ரொக்கோலி நம்ம அந்த ஒரு காய் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே அந்த நாள் முழுக்க நமக்கு தேவையான நியூட்ரிஷன் நமக்கு இதில் கிடச்சிருது. இதை வந்து நம்ம எப்படி கிரேவி செய்கிறது, ப்ளஸ் வந்து இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸையும் நான் அப்படியே சைட் பை சைடு சொல்லிட்டே வர்றேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ப்ரொக்கோலி வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு இந்த போல் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய கொத்தாவே போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த போல் நல்லா கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு vitamin A, C, K, B வரையிலும் இருக்குது. அது வந்து நம்ம உடம்புக்கு தேவையான, எலும்புக்கு தேவையான, கண்ணு சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனை, அதே போல் எலும்புக்கு தேவையான சத்து, ப்ளஸ் வந்து நம்ம சருமத்துக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இந்த விட்டமின்ல நமக்கு கிடைச்சிரும். அதே போல் இதில் வந்து சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. இது அவ்வளோ மினரல்ஸையும் இதில் வந்து இருக்குது. இந்த ப்ரொக்கோலி ஒரு காயில் அவ்வளோ மினரல்ஸ், விட்டமின்ஸ் நிறைய இருக்குது நமக்கு. அதே போல் இதில் வந்துட்டு புரோட்டீன் நிறைய இருக்குது, நார் சத்து இதில் வந்து அதிகமாகவே இருக்குது. இது வந்து நம்ம ஒரு நாளைக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் இந்த ஒரு காய் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாவே நமக்கு கிடைச்சிரும். அது வந்துட்டு இது அந்த நாளைக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இந்த காயில நமக்கு கிடைக்குது அப்படின்னா இது எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும்னு நீங்கள் பாருங்கள். நம்ம நிறைய காய்கறிகள் இருந்து நம்ம வாங்கி சாப்பிட்டாலுமே இந்த காய் வந்து நம்ம பெரும்பாலும் விரும்பிக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா இதோட வாசனை ப்ளஸ் வந்துட்டு இது சில பேத்துக்கு இந்த வாசனை பிடிக்காது. அதே போல் இது எப்படி நம்ம குக் பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கவே வேண்டாம். இது வந்து அந்த முட்டைக்கோஸ் இருக்கு இல்லைங்களா, அதே போல் காலிஃப்ளவர் இருக்கு இல்லைங்களா, அதோட ரகம் தான் இது. காலிஃப்ளவர் முட்டைக்கோஸோட சேர்ந்ததான் இந்த ப்ரொக்கோலியும். நம்ம அதை எப்படி நம்ம சமைக்கிறோமோ அதே போல தான் இதையும் சமைக்கணும். காலிஃப்ளவரை நம்ம வந்து சுடு தண்ணியில போட்டு எடுப்போம் இல்லைங்களா, அதே போல் இதை வந்து சுடு தண்ணியில போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப ஓவர் குக் பண்ணக்கூடாது. ஒரு முக்கால் பாகம், முக்கால் பாகத்துக்கு கொஞ்சம் அதிகமாக வெந்தது அப்படின்னாவே நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். ஃபுல்லாக குக் பண்ணக்கூடாது இதை. அது நம்ம அப்படி குக் குக் பண்ணோம் அப்படின்னா இதில் உள்ள சத்தெல்லாம் நமக்கு அப்படியே வே வீணாவே போயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், இதை வந்து ஃபுல்லாக நம்ம குக் பண்ண தேவையில்லை. ஒரு முக்கால் பாகம் வரையிலும், முக்கால் பாகத்துக்கு கொஞ்சம் அதிகமாக நம்ம குக் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். இது வந்து சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க அப்படின்னா இதை வந்து காய் வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிளட்டோட பிளட்ல வந்து நம்மளோட சுகரோட லெவல் வந்து நமக்கு கட்டுப்பாடாக இருக்கும். அதே போல் எலும்பு சம்பந்தமாக இருக்கிற அனைத்து பிரச்சனையும் இந்த ப்ரொக்கோலி சரி பண்ணிடும் நமக்கு. ப்ரொக்கோலி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ப்ரொக்கோலி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபில்லிங்கான டயட் வந்து உங்களுக்கு இது கிடைக்கும்.
அதே போல் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைச்சி வெளியேற்றுறது ப்ரொக்கோலி வந்துட்டு ஒன் ஆஃப் the best அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா அந்த அளவு வந்து இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே போல் நம்மளோட நரம்பு மண்டலத்தை வந்து வலிமையாக்குற அளவுக்கு ப்ரொக்கோலி வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். அதனால நம்ம வந்துட்டு ப்ரொக்கோலி கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு மூணு டைம் இல்லை ஒரு ரெண்டு டைம் வந்து கம்பல்சரி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இதை வந்து நான் ப்ரொக்கோலி எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சுட்டேன். முடிச்சதுக்கப்புறமா சுடு தண்ணியில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு தண்ணியை சூடு பண்ணி வச்சுருந்தேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம தண்ணியில் முக்கி வச்சுட்டு எடுத்துக்கலாம். தண்ணியை வடிச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். தண்ணியில் முக்கி வச்சிட்டேன். ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம நல்லா தண்ணியை வடிச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். நம்ம ப்ரொக்கோலி ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம செரிமானம் சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் இது வந்து சரி பண்ணிடும். அதே போல் குடல் சம்பந்தமாக இருக்கிற பிரச்சனையும் சரியாயிரும். அல்சர் இருக்குது, அதே போல் குடலில் வந்து தசைகள் வந்து வீக்காக இருக்குது, குடல் இயக்கம் சரியில்லை அப்படிங்கிறவங்களாம் நீங்கள் ப்ரொக்கோலி ரெகுலராக எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குடல் சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சரியாயிரும். இதய ஆரோக்கியத்துக்கு broccoli one of the best. அதாவது இதயத்தில் இருக்கிற அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி வெளியேற்றுறது, ப்ளஸ் வந்து இதயத்தோட துடிப்புக்கு, செல்ஸோட ஸ்ட்ரென்த்தனுக்கு, ஆரோக்கியத்துக்கு இது வந்து ப்ரொக்கோலி ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ப்ரொக்கோலி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டோம். வடித்து வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ ஒரு பேன் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு லைட்டாக இது வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ப்ரொக்கோலியை வந்துட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இதை வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்ணு சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனை, கண் பார்வை மங்குதல் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ப்ரொக்கோலி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு சரியாயிரும். அதே போல் சருமம், அதாவது ஸ்கின் சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனைகளும் ப்ரொக்கோலி சாப்பிட்றதுனால சரியாகுது. சரிங்களா? இவ்வளோ நன்மைகள் இருக்கிற ப்ரொக்கோலி நமக்கு வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, சூப்பர் மார்க்கெட்டு அந்த மாதிரி நமக்கு காய்கறி கடையில் கிடைக்கையில நம்ம இதை வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம் இல்லைன்னா ஒரு மூணு டைம் வந்து நம்ம வாங்கி எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ வந்துட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கா ஒரு காஞ்ச மிளகா கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். தக்காளியில் உள்ள தண்ணி வத்துற அளவுக்கு இந்த இந்த போல் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கினதுக்கப்புறமா இதுக்கு இப்போ தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க.
ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதோட மசாலாவோட பச்சை வாசனை போகணும். லைட்டாக ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு செகண்ட் போல் லைட்டாக எண்ணெயில் பரட்டி விட்டுக்கலாம். பரட்டியாச்சு. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் கொதிச்சு வரணும். அதுக்கு வந்து ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா புளிக்காத தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கையில் அடுப்பை வந்து நல்லா குறைச்சிக்கோங்க. தயிர் சேர்த்து இந்த போல் கலந்ததுக்கப்புறமா ஒரு மிதமான தீக்கு மாற்றிக்கோங்க. அடுப்பை அதிகத்தில் வச்சுட்டு தயிர் சேர்க்க வேண்டாம், ஒரு மாதிரி திரி திரியாக போயிடும். இப்போ இதை தயிரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் இதை வந்து அடுப்பை வந்து மிதமான தீயில தான் வச்சுருக்கேன் நான். இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக இதை உரித்த பட்டாணி கழுவிட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. பட்டாணி வேகிற வரைக்கும் மிதமான தீயிலேயே வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து இதுக்கு ஒரு masala அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க ஒரு மிக்சி ஜாரில். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அன்னாசி பூவில் ஒரு ரெண்டு பெடல் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணுலேருந்து ரெண்டு சில்லு, குட்டியாக இருந்ததுன்னா மூணு சில்லு, இல்லைன்னா ரெண்டு சில்லு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்தாச்சு. ரெண்டு காஞ்ச மிளகா என்னோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன். அதை அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே நல்லா பட்டாணி வெந்துருச்சு, இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிருச்சு இல்லைங்களா. இந்த டைமில் நம்ம அரைச்சி விழுத உள்ளே சேர்த்துக்கலாம். மூடி எடுத்துகிட்டு ஒருக்கா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி விழுத உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஃப்ரெஷ் masala தான் இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் எடுத்து கொடுக்கும். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ப்ரொக்கோலி பிடிக்காதவங்க கூட விருப்பமாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் ப்ரொக்கோலின்னு சொன்னால் தான் அவங்களாலே கண்டுபிடிக்க முடியும், தெரியும் அவங்களுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம masala பொருட்கள் எல்லாமே நம்ம பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். அதனால நல்லா கொதிச்சு வரணும். ஒரு ரெண்டு கொதி நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டுட்டு நல்லா அடுப்பை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. நல்லா தள தள நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா இந்த போல் கலந்து கொடுத்துடலாம். நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச ப்ரொக்கோலியை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இந்த கிரேவி வந்துட்டு தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் ஒயிட் ரைஸுக்கு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு கலவை சாதம், லெமன் ரைஸு, தேங்காய் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு தான் கிரேவி பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு மேலால் மிளகை ஃப்ரெஷ்ஷாக ஒன்று பாதியமாக இடித்து தூவிட்டு எடுத்து வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது வந்து நான் ஒயிட் ரைஸ்க்காக பண்ணியிருக்கேன், அதனால நான் மிளகு சேர்த்துக்கல. அரைச்ச அரைக்கையில் நம்ம மிளகு சேர்த்தோம் இல்லைங்களா, அதுவே போதும்னு விட்டுட்டேன். இப்போ திருப்பி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை நிமிஷம் வந்துட்டு நல்லா ஸ்லோவாக வச்சு மூடி போட்டு வச்சுருங்க அடுப்பை. ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு ப்ரக்கோலி பட்டாணி வச்சு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. வாசனை கொஞ்சம் மேலால் மல்லி இலையை கிள்ளி தூவிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சூடாக சாதம் வச்சு அந்த கிரேவி வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.